ह्रीं क्लीं ह्रीं बं बं मं मं जं जं ह्रीं ह्रीं द्रीं द्रीं द्रव द्रव द्रवय अर्गदे भगवते श्रीमते नमिनाथ तीर्थंकराय पवित्र क्षीराभिषेकं करोमि स्वाहा। ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் த்ரீம் த்ரீம் திரவ திரவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் அருணாதீர்த்தங்களுக்கு क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஆதிநாத தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பத்ம தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ சாந்திநாத தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நேமிநாத தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பாஸ்நாத தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ வர்த்தமான் மகா தீர்த்தங்கராய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ ஜினவாணிஜாய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ வித்யுத் பிரபஜாய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ சாமுண்டேஷாய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ மகாலட்சுமியாய क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. क्षीराभिषेकं கரோமி ஸ்வாஹ. உதக சந்தனதந்துள புஷ்பகை சரசு தீப ஸ்தோப பலாரகை சபல மங்களகானரவாகுலே ஜினகரகே ஜினநாத மதம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஆர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்திராபிஷேகமர்க்யம் நிர்வாமிதி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி. ஹ்ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஹ்ரீம் ஹ்ரீம் த்ரீம் த்ரீம் திராவ திராவ அர்கதே பகவதே ஸ்ரீமதே அருணாதீர்த்தங்களுக்கு பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ ஆதிநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பத்மபிரதீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ சாந்திநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நேமிநாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ பாஸ்நாத தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ வர்த்தமான் மகா தீர்த்தங்கராய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ ஜினவாணிஜாய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாஹ. ஓம் மாம் ஹ்ரூம் ஸ்ரீ வித்யுத் பிரபஜாய பவித்திர கந்தோதகாபிஷேகம் கரோமி.
ஸ்வாக. ஓம் மாம் கம் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரிய பவித்ர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் கம் ஸ்ரீ மகாலட்சுமிதாய பவித்ர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்ர கந்தோதகாபிஷேகம் கரோமி ஸ்வாக. உதக சந்தன தந்துல புஷ்பகை சரசு தீப தூப பலாரகை தவள மங்களகானரவாவுலே ஜினகரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய பவித்ர கந்தோதகாபிஷேகம் அர்க்யம் நிர்வாமிதி ஸ்வாக.
பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்தம் கந்தோதக தாராவர்த்தனம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷினாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதேஜமூர்த்தியே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாயம் சாந்திகராயம் சர்வ விநாசனாயம் சர்வவிக்ர விநாசனாயம் சர்வரோகோபரச விநாசனாயம் அபவிருத்தி விநாசனாயம் சர்வ பரகத்திர சூத்திரப்திர விநாசனாயம் சர்வசாமடாங்க விநாசனாயம். ஓம் கிராம் ரீம் ரும் ரம் ரக அஸ்ய உச மம சர்வதேசஸ்யம் சர்வவிதங்கஸ்யம் சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹாம். ரிஷபதாஸ் குடும்பவர்க்கஸ்யம் மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவிகர் குடும்பவர்க்கஸ்யம் சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்மேந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய புரஸ்ய ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தன தந்துல புஷ்பகை சரசு தீப சோப பலாரகை தவள மங்களகானரவாவுலே ஜினகரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ரீம் க்ளீம் ரீம் அர்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்கியம் நிர்வாமிதி ஸ்வாக.
அருகன் கனவினில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன், இரு கை குவித்தேன், இரு கை குவித்தேன். அருகன் கனவினில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன், இரு கை குவித்தேன். நிர்வாண நிலை கண்டு நான் வியந்தேன். அவன் தன் கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான். கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான். கர்மங்கள் தீர வழி தெரியாதென்றேன். எனக்கு உன் ஆசையை விட்டு விட்டால் போதுமென்றான் போதுமென்றான். நிர்வாண நிலை கண்டு நான் வியந்தேன். அவன் தன் கர்மவினை வென்றதனால் வந்ததென்றான். கர்மங்கள் தீர வழி தெரியாதென்றேன். எனக்கு உன் ஆசையை விட்டு விட்டால் போதுமென்றான் போதுமென்றான். அருகன் கனவினில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன் இரு கை குவித்தேன். கண் விழித்தேன் இரு கை குவித்தேன். தரமான தவம் செய்ய முடியாதென்றேன் நான். நல்ல தியானமே செய்தால் போதுமென்றான். தரமான தவம் செய்ய முடியாதென்றேன் நான். நல்ல தியானமே செய்தால் போதுமென்றான். என் குணங்கள் தான் வேண்டும் என வேண்டினேன். அது உன்னிடமே உள்ளதென்று சொல்லி நின்றான் சொல்லி நின்றான். தரமான தவம் செய்ய முடியாதென்றேன் நான். நல்ல தியானமே செய்தால் போதுமென்றான். என் குணங்கள் தான் வேண்டும் என வேண்டினேன். அது உன்னிடமே உள்ளதென்று சொல்லி நின்றான். அருகன் கனவில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன் இரு கை குவித்தேன் இரு கை குவித்தேன். உன்னிலையை தந்து விடு என வேண்டினேன். உன்னிலையை தந்து விடு என வேண்டினேன். அவன் அவனை அவன் நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்னான். அவன் உன்னிலையை தந்துவிடு என வேண்டினேன். அவனை அவன் நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்னான். நான் கொடுத்து பெறுவதல்ல என்று சொன்னான். கனவினில் வந்துதித்தால் போதாதென்றேன். கனவினில் வந்துதித்தால் போதாதென்றேன். என் அவன் மனம மனமதில் அமர்ந்திட சம்மதித்தான் சம்மதித்தான். கனவினில் வந்துதித்தால் போதாதென்றேன். என் அவன் மனமதில் அமர்ந்திட சம்மதித்தான் சம்மதித்தான் சம்மதித்தான். அருகன் கனவில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன், இரு கை குவித்தேன், இரு கை குவித்தேன். அருகன் கனவினில் வந்துதித்தான். நான் கண் விழித்தேன், இரு கை குவித்தேன், இரு கை குவித்தேன். ஜெய் ஜினேந்திரா.